ஆனந்த நிகழ்வுகளின் ஆரம்பம் உங்கள் ஆப்பிள் தொலைக்காட்சி.
திருநெல்வேலி மாவட்டம் சேரன்மகாதேவி திமுக சார்பில் முதல்வர் ஸ்டாலின் எழுபத்தி ஓராவது பிறந்தநாள் விழாவில் இனிப்புகள் வழங்கி வெடி வெடித்து கொண்டாடப்பட்டது. சேரன் மகாதேவி பஸ் நிலையத்தின் அருகே சேரன் மகாதேவி திமுக ஒன்றிய செயலாளர் முத்துப்பாண்டி என்ற பிரபு தலைமையிலும் போரூர் செயலாளர் மனிஷா செல்வராஜ் முன்னிலையில் இனிப்புகள் வழங்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து சேரன் மகாதேவி அரசு மருத்துவமனையில் உள்ள நோயாளிகளுக்கு உணவுப் பொட்டலங்கள் வழங்கப்பட்டன. இதைத் தொடர்ந்து அரசரடி தெருவில் உள்ள எல் எம் எஸ் மழலையர் பள்ளியில் இனிப்பு வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து சேரன் மகாதேவி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் உள்ள மாணவ மாணவிகளுக்கு இனிப்பு வழங்கப்பட்டன. இதில் திமுக பொதுக்குழு உறுப்பினர் அபுபக்கர், வார்டு கவுன்சிலர் பரகத் பேகம், மாவட்ட பொறியால் துணை அமைப்பாளர் கூனியூர் ஐயப்பன் என்கின்ற இசக்கி முத்துப்பாண்டியன், குட்டி என்கின்ற சொர்ணம், சேரன் மகாதேவி விவசாய சங்க தலைவர் வக்கீல் முருகன் மற்றும் முன்னணி பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
உள்ள போவாங்க, உள்ள வராங்க, உள்ள வராங்க.
இப்படி திரும்புங்க, இப்படி திரும்புங்க.
நீங்க உள்ள போவாங்க, நீங்க உள்ள போவாங்க.
ஓகே, அவ்வளவுதான். கையில கொடுங்க. எடுத்தா எடுத்தாச்சு.
கொடுங்கண்ணே,
ரைட்டு போட்டோம்.
கொடுங்க, வரிசையா கொடுங்க.
வரிசையா கொடுங்க.
எடுத்தாச்சுக்கா, போட்டோ எடுத்தாச்சு. நீங்க
தள்ளிக்கோங்க, போயிட்டு தள்ளிக்கோங்க.
எடுத்து கொடுங்க. ரைட்டு, போட்டோம், போட்டோ எடுத்தாச்சுண்ணே, எடுத்தாச்சுண்ணே, எடுத்தாச்சு. என்ன எடுத்து கொடுங்க மனுஷனே, எடுத்து கொடுங்க, எடுத்து கொடுங்க.
இங்கே வருகை தந்திருக்கின்ற கழக தோழர்கள் அத்தனை பேருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற இன்றைக்கு இந்தியாவிலேயே சிறந்த முதல்வராக இருக்கின்ற நம் தமிழ்நாட்டினுடைய முதல்வர் தளபதியார் மு க ஸ்டாலினுடைய எழுபத்தி ஓராவது பிறந்த நாள் விழா இன்றைக்கு ஏன் தமிழகம் எங்கும், ஏன் இந்தியாவெங்கும், உலகம் எங்கும் இருக்க தமிழர்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே இந்த சேரன்மாதேவியிலே பேரூர் கழகத்திலே நமது ஒன்றிய கழக செயலாளர் அருமையான பிரபா பிரபு அவருடைய தலைமையிலே நாம் இங்கே பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இங்கே இனிப்புகள் வழங்கி இதற்கு அடுத்தால இங்க உள்ள அரசு மருத்துவமனைக்கு இருக்கின்ற நோயாளிகளுக்கு மதிய உணவு வழங்கப்படுகிறது. அதற்கப்புறம் அந்த ஆர்சி ஸ்கூல் பகுதியில் ஒரு குழந்தைகளுக்கு, பால்வாடி குழந்தைகளுக்கு இனிப்புகள் வழங்கப்படுகிறது. இந்த அத்துணை நிகழ்ச்சிகளிலும் இங்கு இங்கு வருகை தந்திருக்கின்ற இந்த சேர்ம பேரூர் கழகத்தைச் சேர்ந்த கழக நிர்வாகிகள், கழகத்தின் அத்தனை பேர் வருகை தந்து நிகழ்ச்சியை சிறப்பித்து தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
நான் ஒரு பஸ்
தூரம் போங்கண்ணே. தலையை எங்க
இங்க பாருங்க,
சரிம்மா, சரி சரி.
சரி சரி சரி, நாளைக்கு நம்ம தேர்தல்
வச்சிருங்க.
தமிழ்வேந்தர் கலைஞருக்கு தனையனாக பிறந்தவர், செழித்தோங்கும் சென்னை நகரில் தந்தையாக உயர்ந்தவர். தமிழ்வேந்தர் கலைஞருக்கு தனையனாக பிறந்தவர், செழித்தோங்கும் சென்னை நகரில் தந்தையாக உயர்ந்தவர். மேயராய் மேன்மையாய் நல்லாட்சி புரிந்தவர், முதல்வராய் மக்களின் உள்ளங்களில் நிறைந்தவர். ஸ்டாலின் எங்க ஸ்டாலின், கழகம் காக்கும் எங்க ஸ்டாலின். சட்டமன்றம் அங்கே சென்று அவராற்றும் மன்றுதான் மக்கள் மன்றம் ஆர்ப்பரிக்கும் அவராற்றல் கண்டுதான்.
நீங்க இருக்காரு.
சளைத்திடாம் உழைப்பின் முன் சோம்பல் தான் தோற்றிடும், சரித்திரம் மாறிடும், சமுதாயம் போற்றிடும். ஸ்டாலின் எங்க ஸ்டாலின், கழகம் காக்கும் எங்க ஸ்டாலின். கலைஞர் படையின் தளபதி, இளைஞர் இதயங்களுக்கு அதிபதி. ஓடி வருகிறார்
சரி,
எங்க வர
அதெல்லாம் உள்ள வரட்டும்.
உதய சூரியன்,
எங்க போறீங்க நவீன்?
ஓடி
இந்த மறைக்காம நில்லுங்க, பின்னாடி தள்ளி வாங்க.
வருகிறான் உதய சூரியன்.
உள்ளமெல்லாம் இன்ப வெள்ளம் பொங்கவே ஓடி வருகிறான் உதய சூரியன். ஓடி வருகிறான் உதய சூரியன். ஓடி வருகிறான் உதய சூரியன்.
எதுக்கு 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 வரோம்? இப்படி வாங்க, பின்னாடி வாங்க.
பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திடச் செய்த நாட்டிலே,
சரி,
பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திடச் செய்த நாட்டிலே, காடு களைந்து கழனி உழுந்து, காடு களைந்து கழனி உழுந்து கதறிடும் உழவன் கண்ணீர் துடைக்க ஓடி வருகிறான் உதய சூரியன்.
கொடுங்க கொடுங்க கொடுங்க. யாராவது ஒவ்வொரு ஆளும் இது பண்ணுங்க. எல்லாரும் நீங்கள் அங்கே கொடுங்க. ரைட், முடிஞ்சு.
ஓடி வருகிறான் உதய சூரியன். நாட்டுக்கு தன்னை அர்ப்பணம் செய்து நலம் பல புரிந்த அறிஞரும், நாட்டுக்கு தன்னை அர்ப்பணம் செய்து நலம் பல புரிந்த அறிஞரும், நானிலம் வியக்க ஆட்சி புரிகிற நமதரும் தலைவர் கலைஞரும், நானிலம் வியக்க ஆட்சி புரிகிற நமதரும் தலைவர் கலைஞரும், வாழ்த்துக்கள் முனைவோர் பைந்தமிழ் பகுத்தறிவாளர் யாவரும் வாழ ஓடி வருகிறார் உதய சூரியன். ஓடி வருகிறார் உதய சூரியன். தென்னகம் மீது சூழ்ந்திடும் இருளை துரத்திய பேரொளி வீசிய, தென்னகம் மீது சூழ்ந்திடும் இருளை துரத்திய பேரொளி வீசிய, தாய்மொழி காத்து தன்மானம் பேணி தலை நிமிர்ந்து நடை போடவே, தாய்மொழி காத்து தன்மானம் பேணி தலை நிமிர்ந்து நடை போடவே, விண்ணக வீதி பொன்மயமாக விடுதலை கீதம் மண்ணோடும் பாடி ஓடி வருகிறார் உதய சூரியன்.
ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன்.
இங்கே திரும்பி பாருங்க. அடுத்த ஆள்.
கம்பீர கலைஞர் எங்கள் கருணாநிதி, கம்பீர கலைஞர் எங்கள் கருணாநிதி, கம்பீர கலைஞர் எங்கள் கருணாநிதி. கொடும் பம்பான பகையாவும் சரணாகதி. கம்பீர கலைஞர் எங்கள் கருணாநிதி, கொடும் பம்பான பகையாவும் சரணாகதி. கம்பீர கலைஞர் எங்கள்
வணக்கம். நம்முடைய தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு நம்முடைய பள்ளி மாணவ செல்வங்களுக்கு இனிப்புகளை வழங்குவதற்காக நம்முடைய ஒன்றிய செயலாளர் அருமை தம்பி மற்றும் கவுன்சிலர்கள் அனைவரும் வருகை தந்துள்ளார்கள். அவர்களை நம்ம நம் பள்ளியின் சார்பாக வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
கருணாநிதி. செம்போட்டும் கலை தோட்ட தேமாங்கனி, செம்போட்டும் கலை தோட்ட தேமாங்கனி.
ஐயா, இங்கே பாருங்க, எல்லாரும்.
அவர் திருவாழ்வே தமிழ்நாட்டின் வரலாறிலே.
பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் எங்களுடைய அருமை சகோதரி பார்வதி அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதுபோல இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற வட்டார கல்வி அலுவலர் மற்றும் இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற இந்த ஆசிரியர் பெருமக்கள், பெற்றோர்கள், பள்ளி மேலாண்மை குழு, மாணவ செல்வங்கள், உங்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களிடத்திலே அதிகமான நேரத்தை எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. இன்றைக்கு தமிழக முதலமைச்சர், இன்றைக்கு இந்தியாவிலேயே ஒரு சிறந்த முதல்வர் மு க ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாள் விழா. அந்த பிறந்த நாள் விழாவிலே இன்றைக்கு இந்த பள்ளியினுடைய ஆண்டு விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஒரு தனி சிறப்பு வாய்ந்தது. உங்கள் அத்தனை பேருக்கும் அந்த முதல்வர் சார்பாகவே நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா முதலமைச்சருடைய பிறந்த நாளை நீங்க தான் இன்னைக்கு கொண்டா எங்களுடைய பார்வையிலே நீங்கள் அந்த முதலமைச்சருடைய பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறீர்கள். அதற்காக இந்த குழந்தைகளுக்கு எங்களுடைய ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர், எங்களை எல்லாம் இந்த ஒன்றியத்திலே வழிநடத்தி செல்கின்ற எங்களுடைய அருமை சகோதரர் முத்துப்பாண்டி என்ற பிரபு அவர்கள் இந்த இனிப்புகளை இங்கே வழங்குவதற்காக நாங்கள் எல்லாம் வருகை தந்திருக்கிறோம். இன்றைக்கு குழந்தைகளுக்காக நல்ல காலை உணவு, மதிய உணவு, அதுபோல அரசு பள்ளி, அந்த பள்ளிகளை படிக்க பள்ளிங்க பிள்ளைங்களுக்கு தான் நாளைக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் கிடைக்க போகுது. அதனால நீங்க அந்த மெட்ரிகுலேஷனோ அது இதெல்லாம் தேவையே இல்லை. அரசு பள்ளி தான் சிறந்த பள்ளி. அப்படி ஒரு நிலையை இன்றைக்கு தமிழகத்துல உருவாக்கி இருக்காரு முதலமைச்சர். நீங்கெல்லாம் பெருமைப்படணும். இந்த பள்ளியில படிக்கிறதுக்கு நாமெல்லாம் பெருமைப்படணும் அப்படிங்கிற அந்த நல்ல விஷயத்தை சொல்லி உங்களுடைய நேரத்தை வீணடிக்காமல் எங்களோடு வருகை தந்திருக்கின்ற அருமைச்சோதரர் முத்துப்பாண்டி அவர்கள் இங்கே இந்த இனிப்புகளை வழங்குவார்கள். எங்களோடு வருகை தந்திருக்கின்ற அருமை சகோதரர், இந்த பகுதியில் நன்கு அறிமுகமான கோபியா அன்வர் ஹுசேன் மற்றும் அருமை சகோதரர் முத்து முத்துப்பாண்டியன், ரமேஷ் மற்றும் பாலகிருஷ்ணன், அருமை எங்களுடைய சகோதரர் தங்கராஜ் போன்ற அத்தனை பேருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு எங்களுக்கு இப்படி ஒரு வாய்ப்பு தந்த உங்களுக்கு மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்ள நன்றி. இப்பொழுது முத்துப்பாண்டி அவர்கள் ஸ்வீட் வாங்குவார்.
வாழ்வு தமிழ்நாட்டின் வரலாறு. கம்பீர கலைஞர் எங்கள் கருணாநிதி, குடும்பம் வார பகையாவும் சரணாகதி.
பள்ளி மேலாண்மை குழு சார்பிலும் பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தின் சார்பிலும்.
கம்பீர கலைஞர் எங்கள் கருணாநிதி.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.